எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிங்க.
கர்த்தருடைய கை என் மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி
ம் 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 இப்ப பிரேதங்கள் எல்லாம் வச்சு போகும்போது நாட்கள் போகும்போது என்ன, வெறும் எலும்பு தான் இருக்கும். ம்
என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார்.
ம்
இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது.
ம்
அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாயிருந்தது.
மிகவும் உலர்ந்து போயிட்டு இப்போ ஒரு பத்து வருஷம் இல்ல ஐம்பது வருஷம் நூறு வருஷம் ஆன அந்த பாடியை திறந்து பார்த்தா சில இடங்களில் ஸ்மெல்லே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்க அழுகிறதுக்கு, ஸ்மெல் அடிக்கிறதுக்கு, புழு வைக்கிறதுக்கு ஒண்ணுமே இருக்காது, எல்லாம் போயிருக்கும். மண்ணோட மண்ணா போய் சில எலும்புகள் மட்டும் இருக்கும். அப்படி அந்த எலும்புகள் திரளா இருந்தது, அவைகள் மிகவும் உலர்ந்திருந்தது. பத்தாவது வசனம்.
எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன்.
ம்
அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள்.
ம் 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 தேவனால கூடாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. அந்த எலும்பு மறுரூபமாக்கப்படுது, கால் ஊன்றி அப்படியே நிக்குது. பன்னிரெண்டுல இருந்து பதினான்கு வரைக்கும் வாசிங்க.
ஆகையால் நீ தீர்க்க தரிசனம் உரைத்து அவர்களோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், இதோ என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்படவும் உங்களை இஸ்ரவேல் தேசத்துக்கு வரவும் பண்ணுவேன்.
ம் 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 ம்
என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்பட பண்ணும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள்.
நான் கர்த்தர். இந்த உலகத்துல எவ்வளவோ தெய்வம் இருக்கு, ஆனா இந்த காரியங்களை யார் மட்டும்தான் பண்ணுவோம்? மெய்யான தேவன். தெய்வம் என்று சொல்லி ஏராளமான ஜனங்கள் இருக்கிறார். சிலட்டெல்லாம் போராடி பார்ப்பேன், சொல்லி பார்ப்பேன், ஏன் நீங்க பிறந்து வளர்ந்தனால அது வைராக்கியமா பிடிச்சு வச்சுட்டு இருக்கிறீங்க, அதை விடுங்க, மெய்யான தேவன் JESUS CHRIST சொன்னா புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. ஆனா வேதம் தெளிவா சொல்லுது, எப்போ ஜனங்கள் கர்த்தர் என்று புரிந்து கொள்வார்கள் என்றா இப்படிப்பட்ட அதிசயமான ஒரு காரியம் நடக்கும். அந்த எலும்புகள் உயிரடையும், எலும்புகள் பலப்படும், எலும்புகள் ஒரு சேனையா எழும்பும். ம்
என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள்.
ம் ம்
நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன்.
ம்
அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள்.
ம் ம்
இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார்.
பாருங்க, இதை சொன்னேன் நான் செய்வேன், சொல்லியும் செய்யாமல் இருப்பாரோ என்று வேதத்தில் இருக்கு. அவரை குறித்து தேவன் சொல்லியும் செய்யாமல் இருப்பார். அவர் அப்படிப்பட்டவர், அவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. பிலிப்பியர்கள் நிருபம் மூன்று அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம் வாசிங்க, அங்க இன்னும் தெளிவா இருக்கு.
அவர் அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க
ம் தேவன் எப்படிப்பட்டவர், அதெல்லாம் எப்படி, அதாவது நீங்க நினைக்கலாம் அதெல்லாம் எப்படி, வேதம் தெளிவா சொல்லுது, அவரால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை, அவருக்கு எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்த முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? காற்றடிக்குது, மழை பெய்யுது, அதட்டுறாரு, அமைதியாயிரு, இரைச்சல் அடையாத, அமைதியா இருக்கிறது. அப்படியே அந்த காற்று செவி உள்ளது போல, அந்த புயல் செவி உள்ளது போல, அந்த மழை செவி உள்ளது போல, அப்படியே அந்த வார்த்தை கீழ்ப்படிது. எல்லாவற்றையும், எதுவுமே அவருக்கு கண்ட்ரோல்ல இல்லாம இல்லை, எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க ஒரு வல்லம் அவருக்கு இருக்கு. அதான் நம்முடைய தேவன். அதாவது அந்த மெய்யான தேவனை அறிந்த ஜனமாகிய நாம் பாக்கியசாலி.
அதான் தே- தேவனே சொல்றார், நான் கர்த்தர், நான் சொன்னது நான் சொன்னேன், நான் செய்வேன், நான் கர்த்தர் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று.